அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸிலிருந்து தினமும் ஐம்பது கேள்விகளாக பார்த்து வரோம். இந்த வீடியோ பதிவில் ரிமைனிங் ஐம்பது கேள்விகள் என்னங்கிறதை பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். லாஸ்ட்டு வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா செக் இதனுடைய இணையான தமிழ் சொல் என்னன்னு பார்த்தோன்னா செக்குக்கு இணையான தமிழ் சொல் காசோலைங்கிறத பார்த்தோம். முதல் கேள்வி இந்த வீடியோ பதிவில் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. இன்ஸ்டெட் ஆஃப். இன்ஸ்டெட் ஆஃப் அப்படின்னா அதற்கு தமிழாக்கம் பார்த்தீங்கன்னா பதிலாக என்பது சரியான விடை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல், சரியான இணையை தேர்க. இதில் பேங்க் காசோலை, செக் வங்கி, டிமாண்ட் டிராஃப்ட் பற்றட்டை இதெல்லாம் தவறு. கரன்சி நோட்டு பணத்தாள் என்பது சரியான விடை. சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுக்கவும். இதெல்லாம் சேவல். சேவல் பார்த்தீங்கன்னா கொக்கரிக்கும், கரையும், கத்தும் தவறு. சேவல் கூவும் என்பது சரியான மரபு சொல். மரபு பிழையுள்ள தொடரை தேர்ந்தெடு. ஆணிரை கவர்ந்தனர், புறா குணுகியது, சேவல்கள் கூவின, கூகை அலறியது என்பது மரபு பிழையுள்ள தொடராகும். யானை ஒளிமரபினை கண்டறிக. யானை என்ன பண்ணும்? யானை பிளிரும் என்பது சரியான விடை. அடுத்த ஒன்று, சோழர்களால் கட்டப்படாதது எந்த கோவில்? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம், ஐராவதீஸ்வரர் கோவில், திருப்புவனம் வீரேஸ்வரம் கோவில் இதெல்லாம் வந்து சோழர்களால் கட்டப்பட்டது. கட்டப்படாதது கிருஷ்ணாபுரம் பெருமாள் கோவில் என்பது சரி. பொருந்தாத இணையை கண்டறிக. பீடு சிறப்பு, விசும்பு வானம், தன்பெயல்னா குளிர்ந்த மழை, ஊழ் என்பது யுகம் என்பது தவறான ஒன்று. தாழ்வு என்பதன் எதிர்ச்சொல் என்ன? தாழ்வுக்கு என்ன எதிர்ச்சொல் வரும்? உயர்வு என்பது எதிர்ச்சொல்லாகும். இசை எதிர்ச்சொல் தருக. இசைனா புகழ் இதெல்லாம் குறிக்கும். இப்போ இசை என்பதன் எதிர்ச்சொல் வசை என்பது சரியான விடை. நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் நீக்குதல். இதெல்லாம் நம்ம டக்குன்னு போக்குதல்னு போட்டக்கூடாது. சேர்த்தல் என்பது சரியான எதிர்ச்சொல். கட்டி கூட்டல் அடித்தல் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்ன? இதில் என்னாகும்? கட்டி அடித்தல் அப்படின்னு மாறும். ஆப்ஷன் பி வந்து சரியான விடை. தேர்ந்தெடுத்து என்னும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா தேர்ந்து கூட்டல் எடுத்து என்பது சரியான விடை. சரியான விடையை தேர்க. இதில் கண் கூட்டல் உண்டு கண் உண்டுன்னு வரணும், இது தவறு. கண் கான் உண்டு கண்ணுண்டு இதெல்லாம் தவறு. கண் கூட்டல் உண்டு கண்ணுண்டு என்பது சரியான விடை.
இரண்டும் பிறர்க்கு உதவவே என சான்றோர் கருதினர். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. இதில் யாவை, யாது, எதெல்லாம் தவறு. எவை இரண்டும் பிறருக்கு உதவவே என சான்றோர் கருதினர் என்பது சரியான ஒன்று. பத்தியை படித்து விடை எழுதுக. நலமான உடலுக்கு இரண்டு வேளை சிற்றுண்டியும் ஒரு வேளை நிறைவான உணவும் போதுமானது. காலை உணவை தவிர்த்தல் கூடாது. இரவெல்லாம் வெற்று குடலுடன் இருந்த உடலுக்கு குளிர்ச்சியான உணவு மிகவும் நல்லது. மதிய உணவில் காய்கறிகள், கீரைகள் ஆகியவற்றை அதிகளவு சேர்த்து கொள்ள வேண்டும். அரிசி உணவை அளவாக உண்ண வேண்டும். மிகுதியான காரத்தையும் உப்பத்தை உப்பையும் தவிர்க்க வேண்டும். சரியான நேரத்திற்கு உணவை உட்கொள்ள வேண்டும். இரவு எளிமையான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். இவையே உடல்நலம் பேணும் வழிமுறைகளாகும். இதில் நலமான உடலுக்கு எத்தனை வேளை சிற்றுண்டி உண்ற உண்ண வேண்டும்? நலமான உடலுக்கு இரண்டு வேளை சிற்றுண்டி உண்ண வேண்டும். இரவெல்லாம் வெற்றுக்குடலுடன் இருந்த உடலுக்கு எவ்வகை உணர்வு சிறந்தது என்னன்னு பார்த்தோம். குளிர்ச்சியான உணவு சிறந்ததாகும். உணவில் அதிக அளவு சேர்க்க வேண்டியவைகள் யாவை? இதில் உப்பு, மிளகு, சர்க்கரை இதெல்லாம் தவறு. காய்கறிகள், கீரைகளை சேர்த்து கொள்ள வேண்டும். தவிர்க்க வேண்டிய உணவு எது? இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா பத்தியை பொறுத்து காரமான உணவை தவிர்க்க வேண்டும். உடல் நலம் பேணும் வழிமுறைகளில் ஒன்று பார்த்திங்கன்னா நேரம் மாறி உண்ணுதல், இரவு மட்டும் உண்ணுதல், பகல் நேரம் உண்ணுதல், சரியான நேரத்திற்கு உண்ணுதல் என்பது சரியான ஒன்று. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? சங்க காலத்திலிருந்தே அரசராயினும் வறியோராயினும் விருந்தினரை போற்றினர். இதுதான் வந்து சரியான ஒன்று. இதில் விருந்தினரை போற்றினான், இதில் விருந்தினரை போற்றினான், போற்றினார், இதில் போற்றியது, இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. ஒருமை பன்மை பிழையுள்ள தொடரை குறிப்பிடுக. மணிகளால் காவடியை அழகுபடுத்துகின்றனர். பழமையான உணர பழமையை உணர கலைகள் துணை செய்கின்றன. தேவராட்டம் எளிய ஒப்பனையுடன் நிகழ்த்தப்படுகின்றது. இதில் பிழையுள்ள தொடர் காவடியின் அமைப்புக்கேற்ப சர்ப்பக்காவடி, பூக்காவடி, தேர்காவடி என அழைக்கின்றது, அழைக்கப்படுகின்றன வரணும். அழைக்கின்றது என்பது தவறான பிழையுள்ள ஒன்றாகும். சொல் பொருள் பொருத்துக. சீவன், இதை நம்ம பார்த்துருக்கோம். உயிர், வையம், உலகம், சபதம், சூளுரை, மோகித்து, விரும்பி. ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான விடை. அடுத்த ஒன்று சொல் பொருள் பொருத்துக. குழி, என்பது நில அளவை பெயர். மணி என்பது முற்றிய நெல் மணி என அழைக்கப்படுகிறது. சீலை புடவை. சாண் என்பது நீட்டல் அளவை பெயர். ஆப்ஷன் டி வந்து இதற்கு சரியான விடை. சரியான பொருளை அறிக. அலர் என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அலர்னா மலர்தல் என பொருள்படும். இதில் உயர்தல், ஒளிர்தல், அழித்தல் எல்லாம் தவறான ஒன்று. அவன் கவிஞன் அன்று, அவன் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக என்ன வரும்? கவிஞன் அல்லல், அல்லன் என்பது சரி. இதே வந்து அவள் அப்படின்னு வந்திருந்தா அவள் அல்லல் அப்படின்னு வந்திருக்கும். இதில் அவன் கவிஞன் அல்லன் என்பது சரியான ஒன்று. பிழை திருத்தம் ஒரு ஓர், அதுக்கு வந்து அஃது. இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா அது இல்லாத இடத்தில் ஓர் அசைவும் இருக்காது, அஃது இல்லாத இடத்தில் இதுவும் தவறு. இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா அதுக்கு பொதுவாக அஃது இல்லாத இடத்தில் ஓர் அசைவும் இருக்காது என்பதுதான் சரியான விடை. ஆப்ஷன் டி ஆகும். என் அண்ணன் நாளை வருவான், இது எவ்வகை தொடர்? இதில் தன்வினை கட்டளை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என் அண்ணன் நாளை வருவான் என்பது செய்தி தொடர் என்பது சரியான பதில். பிழையை திருத்தி சரியாக எழுதுக, சரியான தொடரை தேர்ந்தெடு. கோவலன் சிலம்பு விற்க போனால் தவறு, சென்றது விற்கச் சென்றார். கோவலன் சிலம்பு விற்க போனான் என்பது சரியான ஒன்று. தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேய மாடுகள் போற்றப்படுகின்றன. இது எவ்வகை தொடர்? இது ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா வினா தொடரோ கட்டளை தொடரோ உணர்ச்சி தொடரோ வராது. இது ஒரு செய்தி தொடராகும். சொற்களின் கூட்டுப்பெயர்கள் மூங்கில், ஆப்ஷனில் பாருங்கள் மூங்கில் இலை, இதில் முளைக்கீரை, அடுத்த ஒன்று வேப்பந்தழை, வர வரகு கதிர். ஆப்ஷன் சி வந்து சரி சரியான விடை. அதாவது மூங்கிலிலை, முளைக்கீரை, வேப்பந்தழை, வரகு கதிர் என்பது ஆப்ஷன் சி வந்து சரியான ஒன்று. சொல்லுக்கேற்ற கூட்டுப்பெயர் கான். கல், இதில் என்ன சொல்லுவோம்? கண்டிப்பாக கற்கள், கற்களோ கல்களோ கட்டோ தவறு. கற்கள் என்பது கூட்டுப்பெயர். எண்பத்தி ஒன்று என்ற எண்ணுக்குரிய தமிழ் எண்ணை கண்டறிக. இதில் நம்ம கடலை மிட்டாயை நன்கு ரசித்து ருசித்து சாப்பிடுமாறு அம்மா கூறினால்னு நம்ம பார்த்தோம். இதற்கு எட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆ, ஒன்றுக்கு கா, அக என்பது சரியான தமிழ் எண்ணாகும். தீவகத்தின் மற்றொரு பெயர் என்ன? தீவகம். இதில் தீவகத்தின் மற்றொரு பெயர் விளக்கு. இதில் நெருப்பு, அனல், கனல்லாம் தவறு. விளக்கு என்பது சரியான ஒன்று. தவறான இணையை சுட்டுக.
இதில் தென்னை ஓலை, வாழை இலை, நாய்க்குட்டி, புலிக்குட்டி, எருமைக்கன்று, பசுங்கன்று, திணை, ஓலை, மான், குட்டி. இது வந்து தவறான ஒன்றாகும். அடுத்த ஒன்று, சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. கல்ச்சுரல் பவுண்ட்ரிஸ், கல்ச்சுரல் பார்த்தோன்னே சொல்லிடலாம், பண்பாட்டு எல்லை என்பது சரியான விடை. சிம்பாலிசம், சரியான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. சிம்பாலிசம் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா குறியீட்டியல் என்பதை குறிக்கும். சுகர் கேன் ஜூஸ் கலைச்சொல் அறிவோம், சரியான கலைச்சொல். இதில் சுகர் கேன் கரும்பு சாறு என்பது சரியான விடை. அடுத்த ஒன்று ஹோமோகிராப், சரியான கலைச்சொல்லை கண்டுபிடி. இது அடிக்கடி பார்த்துருக்கோம். ஒப்பெழுத்து என்பது சரியான விடை. கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவர் பாடிய பாடல்களின் தொகுப்பே தேவாரம். தே கூட்டல் ஆரம் இறைவனுக்கு சூட்டப்படும் மாலை, இது வந்து காரணம். இதில் ஆப்ஷனில் கூற்று காரணம் இரண்டும் சரியான ஒன்று. குறில்நெடில் மாற்றம் கண் கான், கண்ணுனா விழி, கான்னா பார். இதில் செவி, விழி, இந்த வி இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. கண் விழி, கான்னா பார் என்பதை குறிக்கும். சரியான இணையை காண்க. ஊழ் ஊழ் இது இரட்டை கிளவி தவறு. வளர்வானம் வினையாளனையும் பெயர் தகர் தவறு. இதில் செந்தி பண்புத்தொகை, செம்மை கூட்டல் தீன்னு பிரிப்போம். பீடு சிறப்புன்னு வரும், திரண்டு இதெல்லாம் தவறு. இதில் சரியான இணை பார்த்தீங்கன்னா செந்தி பண்புத்தொகை என்பது சரியான ஒன்று. கிரி கீரி குறில் நெடில் மாற்றம், கிரினா மலையை குறிக்கும், கீரிப்பிள்ளை இது வந்து ஒரு விலங்கை குறிக்கும். ஆப்ஷன் பி வந்து சரியான ஒன்று. இருபொருள் தருக திங்கள், இது நிறைய தடவை பார்த்தோம். சந்திரன் மற்றும் மாதம் என்பதை குறிக்கும். ஆறு இருபொருள் தருக, ஆறுன்னா நதியை குறிக்கும், ஆறு என்பது எண் என்பதை குறிக்கும். சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. இன்பம் இயற்கையை போற்றுதல் இன்ப மரபு. பட்டுப்போன மரத்தை காண இன்பம் தரும், கதிர் முற்றியதும் இன்பம் தரும், பச்சை பசேல் என்ற வயலை காண நமக்கு என்ன வரும்? இன்பம் தரும். ஆப்ஷன் டி தான் சரியான ஒன்று. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கடைசங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் தான் கண்ணெழுத்து. இதுதான் வந்து சரியான ஒன்று. நேர்கோடு வரைகோடு கொண்டு வரையப்பட்ட ஓவியங்கள் கண்ணெழுத்து, வண்ணங்கள் குழப்பும் பலகை கண்ணெழுத்து, கரித்துண்டுகளால் வரையப்படும் ஓவியம் புனையா ஓவியம், இது கண்ணெழுத்து என்பது தவறான ஒன்று. ஆப்ஷன் ஏ தான் சரியான பதில். வளர்பிறை அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க.
வளர்பிறை நிலவுடன் விரிவானம் அழகாக காட்சி அளிக்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அழுக்காக இழக்கின்றது, அழுக்காக காட்சி இலை, இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. வளர்பிறை நிலவுடன் விரிவானம் அழகாக காட்சி அளிக்கிறது. ஆப்ஷன் ஏ வந்து சரியான பதில். பாடலோடு பொருந்தவில்லை எனில் இசையால் பயனில்லை, இரக்கம் இல்ல இல்லாவிட்டால் கண்களால் என்ன பயன்? சரியான இணைப்புச் சொல் என்ன வரும்? பாடலோடு பொருந்தவில்லை எனில் இசையால் பயனில்லை, அதுபோல இரக்கம் இல்லாவிட்டால் கண்களால் என்ன பயன்? அதுபோல என்பது சரியான இணைப்புச் சொல். சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள்தான் மழைக்கு அடிப்படை. ஏனெனில் என்பது சரியான இணைப்புச் சொல். அவர் நல்லவர், சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா அவர் நல்லவர் ஆனால் வல்லவர் இல்லை. ஆப்ஷன் ஏ வந்து சரியான பதில். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு ஐம்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின்லேருந்து ஒரு ஐம்பது கேள்விகள் என்னங்கிறதையும் பார்த்துடலாம். Thank you, thank you all.